Hi viewers, welcome back to my channel. நம்ம சின்ன இருக்குக்கும் பெரிய இருக்குக்கும் உள்ள வித்தியாசத்தையும், அது எந்தெந்த இடத்துல வரும் வராது, எந்த இடத்துல வந்தால் சரி எந்த இடத்துல வந்தால் தவறு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த இதில் அடுத்த ரூல்ஸ் என்னென்னா, இர் இருங்கிற மெய் எழுத்து அருகில் மற்றொரு மெய் எழுத்து என்ன பண்ணும்? வரும். அதாவது சின்ன இரு பக்கத்தில் ஒரு மெய்யெழுத்து போட்டுட்டோம், அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு மெய்யெழுத்து வரும். அதே பெரிய இருக்கு வராது. பெரிய இருக்கு அடுத்து மெய்யெழுத்து வராது. அந்த மாரி உள்ள சில வார்த்தைகளை நம்ம பார்ப்போம். அதை பார்க்கும்போது நமக்கு அந்த இது தெரியும், புரியும். அர்த்தம், ஆ இர் இத் த இம், அர்த்தம். இதோட அர்த்தம் என்ன, மீனிங் கேட்போம் பார்த்தீங்களா? அர்த்தம். இது பக்கத்தில் என்ன, இருங்கிறது ஒரு மெய்யெழுத்து, இத்துங்கிறதும் மெய்யெழுத்து. அடுத்தடுத்து ரெண்டு மெய்யெழுத்துக்கள் கண்டிப்பாக வரும். எப்போ? சின்ன இரு யூஸ் பண்ணும்போது. அதேமாரி பாருங்கள், அதேமாரி இந்த இப்பு இத்தம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் மாதிரி இத்து தூ இத்து த அப்படின்னு யூஸ் பண்ணுற வார்த்தை அது எல்லாத்துலேயும் இருக்கும். அதேமாரி வார்த்தைங்க பாரு, அர்த்தம் இத்து தம்மா. அதேமாரி பாருங்கள், நேர்த்தி. நேர்த்தினா சரியாக அழகாக அடுக்கி செய்கிறத நேர்த்தியாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நேர்த்தி. உயர்த்தி. உயர்த்திங்கிறது என்ன? உயர்த்தி புடி. ஒரு இது பிடிக்கும் போது உயர்த்தி புடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? உயர்த்தி, இத்து தீ அந்த வார்த்தை. அதேமாரி பார்த்து, இரு இத்து தூ, பார்த்து. சேர்த்து. சேர்த்து பிடி அப்படின்னா நான் மூணு நாலு கையில் இருந்தால் சேர்த்து புடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சேர்த்து. இத்து தூ. இந்த இத்து தூங்கிற வார்த்தைக்கு முன்னால் எது வரும்? சின்ன இரு தான் வரும். அதேமாரி இப்பு பூ, உவர்ப்பு. ஊ வ இர் இப் பூ, உவர்ப்பு. உப்பு உவர்க்கும் நம்ம சுவை படிச்சிருக்கோம் இல்லையா? கார்ப்பு. கா இர் இப்பு, கார்ப்பு. துவர்ப்பு. துவர்ப்பு பக்கத்தில் என்ன இருக்குது? இரு இப்பு, துவர்ப்பு. எதிர்ப்பு. எதிர்ப்புனா என்ன? எனக்கு அது பிடிக்கல அப்படிங்கிறத எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எதிர்ப்பு. இப்பு பூ. அந்த வார்த்தை என்னது? இப்பு பூ. இந்த மாரி வார்த்தையில் இருக்க வார்த்தைகள் எல்லாமே என்னவா இருக்கும்? சின்ன இரு தான் வரும். அதேமாதிரி அடுத்தது இச்சு சி. இச்சு சி. இங்கே எதிர்ப்பு. வார்ப்பு. வார்ப்பு மோல்டிங் சொல்லுவோம் இல்லைங்களா? வார்ப்பு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வார்ப்பு. அடுத்த வார்த்தை நம்ம பார்க்கலாமா? இச்சி சி வர மாதிரி கிளர்ச்சி. கிளர்ச்சினா என்ன? சண்டை. கிளர்ச்சிங்கிறது சண்டை, கிளர்ச்சியாளர்கள் அப்படின்பாங்க. கிளர்ச்சி. அதேமாரி தொடர்ச்சி. தொடர்ந்து வர்றது பேர் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தொடர்ச்சியாக எழுதணும், கண்டினியூஷனாக எழுதணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தொடர்ச்சி. அதேமாரி வளர்ச்சி. குழந்த வளர்ச்சி, குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்போம் இல்லையா? வளர்ச்சி. உணர்ச்சி. உ ந இர் இச்சிச்சி. இந்த வார்த்தைகள் என்ன? இச்சிச்சி. இச்சிச்சிங்கிற முடிய வார்த்தையிலையும் இர் அப்படிங்கிற வார்த்தை எது வரும்? சின்ன இர் தான் கண்டிப்பாக வரும். தேர்ச்சி. இந்த வருடம் தேர்ச்சி பெற்றுட்டாங்க, 100% தேர்ச்சி பெற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தேர்ச்சி. அதிர்ச்சி. அதிர் இச்சிச்சி. அதிர்ச்சி அப்படின்னா நான் ஷாக் ஆகுறது, எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாரி இடத்துலையும் கண்டிப்பாக என்ன இருக்கும்? சின்ன இரு தான் வரும். அதேமாரி எதிர்ச்சொல். ஏ தி இர் இச் சொல். தமிழ் எழுதுவோம் இல்லைங்களா? அருஞ்சொற் பொருள் எதிர்ச்சொல் அப்படிலாம் படிப்போம் இல்லையா? பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அதில் பாருங்க எதிர் சொல், இச்சு சொல், எதிர்ச்சொல். அதேமாரி இந்த இந்தன்னு முடிகிற வார்த்தை. சோர்ந்த, சோர்ந்து சோர்ந்து இருக்கிற, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்ல பார்த்தீங்களா? சோர்ந்த, இந்து த அப்படிங்கிற. மலர்ந்த, மலர்ந்த முகத்துடன் அப்படின்னு மலர்ந்தது அப்படின்பாங்களா? இந்து த, இந்து தாங்கிற வார்த்தை. அடர்ந்த, அடர்ந்த காடு, அடர்ந்த காடு. நம்ம கதை சொல்லும்போது சொல்லுவோம் இல்லையா? ஒரு பெரிய அடர்ந்த காடு இருந்துச்சு அப்படின்னு. அதேமாரி படர்ந்த கொடி என்ன பண்ணும்? அதுக்கு தன்னால் கொடியெல்லாம் எப்படி இருக்கும்? படர்ந்து வளரும் அப்படின்னு. படர்ந்த, இந்து த, இந்த மாரி வார்த்தைகள் பக்கத்துலலாம் எது வரும்? கண்டிப்பாக சின்ன இரு தான் வரும். சின்ன இரு தான் வரும். இப்போ பாருங்கள், இருக்கு பக்கத்தில், அதாவது இருங்கிறது ஒரு மெய்யெழுத்து, அந்த பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து கண்டிப்பாக வரும். வந்துச்சுன்னா பக்கத்தில் ஒரு மெய்யெழுத்து வருதுன்னா அது என்ன? கண்டிப்பாக சின்ன இருல தான் எழுதணும், பெரிய இரு போடக்கூடாது. அதேமாரி பெரிய இரு போட்டு பாருங்கள். இது பாருங்கள், கற்பித்தல். இங்கே பாருங்கள், க ஏ பி இ த எல், கற்பித்தல். இதுதான் வந்து சரியான வார்த்தை. இது பக்கத்தில் நம்ம படிக்கும்போது கற்பித்தல் இப்பு பீன்னு படிப்போம். ஆனால் எழுதும் போது அப்படி எழுதக்கூடாது, அது தவறு. தமிழில் கிராமரில் கரெக்ஷன் பண்ணுவாங்க. எந்த இடத்துல இப்பு வரும், இப்பு வராது, மிகவும் இக்கு வரும், இந்து வரும் அப்படின்னு நம்ம பிரித்து எழுதுவோம். தமிழ் கிராமரில் பெரிய கிளாஸாக போகும்போது அதில் சிக்ஸ்த்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த வார்த்தை கிராமரில் கண்டுபிடிக்கிறதே வார்த்தையாக இருக்கும். இந்த இடத்துல இப்பு வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நமக்கு கொடுப்பாங்க வார்த்தைகள். அதேமாரி முயற்சி, முயற்சி. அப்போ இங்கே என்ன இருக்குது? இருக்கு பக்கத்தில் சி தான் எழுதணும். சில பேர் என்ன பண்ணிடுவீங்க, ரெண்டு வார்த்தை கொடுத்து இதில் எது சரியான வார்த்தைன்னு எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன ஆயிரும்? தவறாக. இப்படி கொடுத்துருக்காங்க, இதில் எது அவன் முயற்சி செய்தான் அப்படிங்கிறத இதில் சூஸ் பண்ணி எழுதணும். முயற்சி முயற்சி பார்த்து எழுதும்போது எதை எழுதிடணும்? கண்டிப்பாக பெரிய இருக்கு பக்கத்தில் ஒரு மெய்யெழுத்து வராது. அப்போ இந்த முயற்சி தான் கரெக்ட், அந்த முயற்சி தவறு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதேமாரி பாருங்கள், சொற்கள், சொற்களை பிரித்து எழுதுக, இல்லை சொற்களை சேர்த்து எழுதுக அப்படின்னு சொல்லுவோம். சொற்கள் அப்படின்னு தான் வந்திருக்கு. சொற்கள் அப்படின்னு இரு இக்கு கல் வராது, இக்கு கல் வராது, வந்தால் அது தவறான வார்த்தை. அதேமாரி கற்பு சொல்லும்போது நமக்கு இப்போ அழுத்தி சொல்கிற மாதிரி இருக்கும், ஆனால் எழுதும்போது அது கற்புன்னு எழுதக்கூடாது, அது தவறான வார்த்தையாக ஆகிடும். நாற்காலி, நாற்காலிங்கிறது இரு பக்கத்தில் என்ன இருக்குது? கா உயிர்மெய் எழுத்து இருக்குது. ஆனால் நாற்காலி இக்கு காலி அப்படி எழுதக்கூடாது. எழுதுனா அது என்னது? தவறாக ஆகிடும். ஓகேங்களா? அதேமாரி அயற்சி, அயற்சியானா என்ன இருக்கும்? டயர்டாக இருக்குது, ரொம்ப அயற்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இதில் இச்சு சி அப்படிங்கிறது சீ வருது, அதனால் இச்சு போட்டுறக்கூடாது, தவறாக போயிடும். அ ய ஏர் இச் சி, இச்சு சி வரக்கூடாது. இச்சு சீன்னு வந்தால் எந்த வார்த்தை போடணும்னு நான் சொல்லியிருக்கேன்? சின்ன இரு தான் போடணும். இப்பு பூ இத்து தூ அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் பக்கத்தில் கண்டிப்பாக என்ன இருக்கும்? சின்ன இரு தான் இருக்கும். பெரிய இரு வரக்கூடாது, வந்ததுன்னா அது தவறு. எடுத்து எழுதுறதுக்கு கொடுப்பாங்க, நம்மளை குழப்பறதுக்காக வார்த்தை கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு இந்த ரூல்ஸ் தெரியும் போது கண்டிப்பாக என்ன பண்ணுவோம்? கரெக்டான வார்த்தையை எடுத்து நம்ம எழுதிடுவோம். கரெக்டான வார்த்தையை எடுத்து எழுதணும். சரிங்களா? அதேமாரி பாருங்கள், பற்கள், பற்கள் தான் சொல்லுவோம் இல்லையே, ப இர் இக்கு கல் சொல்ல மாட்டோம், பற்கள் அப்படின்னு அழுத்தி எழுத மாட்டோம், தவறு. அதேமாரி சொற்கள், அது சொல்லிட்டேன், சொற்கள் இக்கு கல் வரக்கூடாது. சரிங்களா? இப்போ இந்த மாரி எழுதும் போது என்ன ஆயிரும் உங்களுக்கு? இப்போ எந்த இடத்துல இரு, எந்த இடத்துல பெரிய இரு வருதுன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அந்த ரூல்ஸ், இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தமிழ் எழுதும் போதும் சரி, அந்த படிக்கும் போதும் சரி, அந்த வார்த்தையை பார்த்து படிக்கும் போது உங்களுக்கு எழுத்துக்கள் எழுதும் போது கண்டிப்பாக பிழைகள் குறையும். இனி இந்த இரு பெரிய இரு சின்ன இருவத்தில் உங்களுக்கு தவறுகளே வராது. நீங்கள் கண்டிப்பாக தவறை குறைச்சிடலாம். வித்தியாசம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட பிழைகள் குறையும். நோட்டில் ரெட்டு மார்க்கு நிறைய குறையும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா, இந்த இது உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. Thank you viewers.